ஷிஃபான், ஜார்ஜெட், சாட்டின், ரேயான் எல்லா ஃபேப்ரிக்லயுமே கம்மியான பிரைஸ்க்கு லைட் வெயிட் சாரீஸ் எங்க கிடைக்கும், எப்படி கிடைக்கும், நம்ம எப்படி பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது, இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஃபுல் டீடைல்ஸ் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, அப்போதான் உங்களுக்கு தெரியும். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்களோட Pratyusha Bharadwaj. Welcome back to Ajmera Fashion Tamil. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுல வந்து நான் இம்பார்ட்டன்ட் நியூஸ் சொல்ல போறேன் பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு கஸ்டமர்ஸ் இருக்காங்க பாருங்க. அஜ்மீரா ஃபேஷன் Surat ல எவ்வளவு கிரௌட் இருக்கு. எதுக்கு இவ்வளவு கிரௌடு, எதுக்கு இவ்வளவு பேர் வராங்க Surat? நான் இந்த வீடியோல சொல்றேன், ஃபுல்லா பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்றேன்னு. இப்போ ரேயான், ஜார்ஜெட், ஷினான், மாஸ், சாட்டின் இந்த மாதிரி ஃபேப்ரிக்லயா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கு இங்க சாரீஸ் கிடைக்குது. அதனால இவ்வளவு பேர் வந்தாங்க பாருங்க. எவ்வளவு ஸ்டேட்ல இருந்து வராங்க தெரியுமா இந்த மக்கள் எல்லாமே? கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலங்கானா, மகாராஷ்டிரா, பஞ்சாப் எல்லா ஸ்டேட்ல இருந்து மக்கள் இங்கதான் வராங்க. எதுக்குன்னா அவ்வளவு கம்மியான பிரைஸ்க்கு நம்மளோட அஜ்மீரா ஃபேஷன்ல குடுக்குறாங்க சாரீஸ். இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி லைட் வெயிட்டான சாரீஸ் வெறும் 125 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதாங்க. 150 ருபீஸ்ல கூட இருக்கு உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ். இது எல்லாமே ரொம்ப ஹெவியா இருக்கும். அண்ட் இதெல்லாமே பிரிண்டட் சாரீஸ். அங்க பாந்தினி தீம்ல கூட இருக்கு. இந்த மாதிரி ஃபேப்ரிக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பண்ணாலுமே ஃபேட் ஆகாது. இது ஒரு 20-30 இயர்ஸ் வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். இவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதனாலதான் மக்கள் எல்லாரும் இங்கதான் வராங்க பாருங்க. ரொம்ப ரொம்ப கிரௌடா இருக்காங்க. இங்க வந்து சிங்கிள் பீஸ் எல்லாம் தர முடியாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா செட் டு செட் இந்த மாதிரி தான் பர்ச்சேஸ் பண்ணணுங்க. பாருங்க, நார்மல் டெய்லி வேர் சாரீஸ் கூட இந்த மாதிரி அழகான லட்கன் குடுக்குறாங்க பாருங்க. இந்த மாதிரி எந்த டெக்ஸ்டைல் கம்பெனியிலும் கொடுக்க மாட்டாங்க. அதுவும் நம்ம அஜ்மீரால தான் கொடுப்பாங்க. இவ்வளவு கம்மியான பட்ஜெட்டுக்கு இவ்வளவு கிராண்டான கலெக்ஷன் பாருங்க. இதோட பார்டர் லைன் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. இவ்வளவு கம்மியான பிரைஸுக்கு பிரிண்டட் சாரீஸ்ல, அதுவும் ஃபிளாரல் தீம் மல்டி கலர்ல இந்த மாதிரி சிரோஸ்கி டைமண்ட் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இவ்வளவு கம்மியான பிரைஸ்க்கு வேற எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. நீங்க வேணா வெளிய மார்க்கெட் பிரைஸ் இங்க பிரைஸ் கம்பேர் பண்ணி பாருங்க. ஃபேப்ரிக் குவாலிட்டி பாருங்க, உங்களுக்கே தெரியும் நான் எதுக்கு இவ்வளவு டைம் சொல்றேன் அஜ்மீரா அஜ்மீரான்னு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது எல்லாமே மேஃபல் லீஃப் தீம்ல இருக்கு. அண்ட் செக்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா sky blue, pink, purple, violet எல்லா கலரும் மிக்ஸ் ஆயிருக்கு. அண்ட் ஒயிட் கூட இருக்கும். ஸோ ரொம்ப ஹைலைட்டடா இருக்கு இந்த சாரி. இந்த மாதிரி பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இந்த செக்ஸ் தீம் எல்லாமே பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இந்த லைன்ஸ் எல்லாமே. அண்ட் இது பாருங்க ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும். டெய்லி வேலுக்கு யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே நீங்க கம்மியான ப்ரைஸ்லயே உங்களுக்கு கிடைக்குது. இந்த மாதிரி ஷிம்மர் லைன்ஸ் பாருங்க, இதெல்லாமே கிளிட்டர் கிளிட்டரியா இருக்கும். இது வந்து ஃபேப்ரிக் இப்படியே இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியான சாரீஸ் நீங்க ஒரு கம்மியான பட்ஜெட்ல ஒரு 30,000 to 50,000 வச்சுட்டு நீங்க இதெல்லாமே வாங்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஒரு குட்டியான ஷாப் ஓபன் பண்ணுங்க. WhatsApp ஸ்டேட்டஸ் போடுங்க. அண்ட் உங்களோட பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லுங்க, டிஸ்கஸ் பண்ணுங்க. உங்களோட பிஸ்னஸ் கண்டிப்பா சக்சஸ் ஆயிடும். என்னதுன்னா இவ்வளோ அழகான சாரீஸ் உங்களுக்கு எவ்வளோ கம்மியான ப்ரைஸ்க்கு இவ்வளோ கம்மியா கிடைக்குது. ஸோ இந்த சான்ஸ் மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாரும் வாங்குறாங்க. ஸோ நீங்க ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா இதெல்லாமே ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ல இருந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு ஆர்டர் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்க நேரா வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. பிக்கப் அண்ட் டிராப் சர்வீஸ் கூட இருக்கு நம்மளோட அஜ்மீரா ஃபேஷன் Surat ல. ஸோ என்ன வெயிட் பண்றீங்க? சீக்கிரம் சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. உடனே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.